ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி. ஓம் அமரரை காப்பவளே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் தாயே போற்றி. ஓம் அருள் நிறை அன்னையே போற்றி. ஓம் அருளை பொழிபவளே போற்றி. ஓம் ஆதாரம் ஆனவளே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி. ஓம் இணையில்லா நாயகியே போற்றி. ஓம் இல்லாமை ஒழிப்பாய் போற்றி. ஓம் இடபத்தோன் துணையே போற்றி. ஓம் ஈரமனத்தினலே போற்றி. ஓம் ஈடிணையற்றவளே போற்றி.